இன்றைக்கி ரோஜா கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா, விறகு அடுப்பு கூட்டி எரித்து பீஃப் கிரேவி செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எப்படி இது நூறு எம்எல் எண்ணெய் இருக்கும். பட்டை ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. நல்லா பீஃபை குட்டி குட்டியாக அரிஞ்சு நல்லா ஆறு ஏழு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்சுருக்குறோம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறோம், தக்காளி சேர்த்துக்கிறோம், புதினா மல்லி சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா அடுப்பு வேகமாக எரியும். நல்லா அப்படியே வெந்து வந்திருக்கு. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா நல்லா வதக்கிக்கலாம். தயிர் சேர்த்துக்கிறோம். செம்மையாக வதக்கிக்கிட்டு இருக்கு. நல்லா மசாலா கிரேவி பக்குவத்தில் வந்து மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறோம். இதை பீஃப் அண்ணா இதில் போட்டுட்டோம். வதக்கிடலாம், பெரட்டி விட்டுடலாம் நல்லா. வாரத்தில் ஒரு நாளாவது மாட்டுக்கறி செஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். நல்ல ரத்தம் ஊறும். வாரத்தில் எந்த ஒரு இறைச்சி செய்யக்குள்ள ஏதோ ஒரு நாள் பீஃப் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா பெரட்டியாச்சு. கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சு நல்லா இன்னும் தொக்கா வரட்டும். இப்போ கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மூடி
லைட்டா தண்ணி தெளிச்சாதானே.
மூடியை திறந்தாச்சு. நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பெரட்டி மேலே மல்லித்தூள் தூ மல்லி இப்போ இதை புதினா மல்லி கீரை போட்டு தூவி ரெடி ஆயிடுச்சு. போடுங்க போடுங்க, புதினா மல்லி போடுறோங்க. சூப்பர், செம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பீஃப் கிரேவி பண்ணியிருக்கோம்.
கரெக்டாக.
இந்த சூப்பர் ரெடி ஆயிடுச்சு.
புரியுது போ.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.